இவர் எந்த காரணத்தை கொண்டு உச்சநீதிமன்றத்திற்கு நீதிபதியாக வரக்கூடாது? இவரை விட சீனியரா 56 பேர் இருக்கும்போது 57வதா இருக்கக்கூடிய இவருக்கு எப்படி அப்பாயின்மெண்ட் கொடுத்து எலிவேட் பண்ணி உச்சநீதிமன்றத்துக்கு நீங்க கொண்டு வர்றீங்க? குறிப்பா குஜராத்தோட ஹைகோர்ட்ல ஒரு நீதிபதியா இருந்த இவரை எப்படி திடீர்னு பாட்னா ஹைகோர்ட்டுக்கு சீஃப் ஜஸ்டிஸா மாத்துனீங்க? இப்ப திடீர்னு சீஃப் ஜஸ்டிஸா இருந்த அவரை உடனே உச்ச நீதிமன்றத்துக்கு எதுக்கு கொண்டு வர்றீங்க? இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது அப்படின்னு வெளிப்படையாக ஜஸ்டிஸ் பஞ்சோலி அவர்களுடைய எலிவேஷன் குறித்து பல கேள்விகளை எழுப்பி இருக்கிறாங்க. இந்த கேள்வியை எழுப்பினது சாதாரண ஆட்கள் கிடையாது. கொலீஜியத்தில் இருக்கக்கூடிய 5 நீதிபதிகளில் ஒரு நீதிபதி ஜஸ்டிஸ் PV Nagarathna வெளிப்படையா சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொன்னது எல்லாமே மினிட்ஸ்ல ரெக்கார்ட் ஆயிருக்கு. அந்த ரெக்கார்டை ஏன் உச்ச நீதிமன்றம் வெளியிட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கேள்வியை பிரசாந்த் பூஷன் தலைமையில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய campaign for judicial accountability and reforms அப்படிங்கக்கூடிய அமைப்பு கேட்டிருக்கிறாங்க. இந்த அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய 2 பக்க அறிக்கையை படிச்சு பார்க்கும்போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. குஜராத்தை சார்ந்த பல பேர் எப்படி உச்ச நீதிமன்றத்திற்குள்ள எந்த விதமான சீனியாரிட்டியுமே இல்லாம உள்ள வர்றாங்க. இதுல குறிப்பா இந்த ஜஸ்டிஸ் பஞ்சோலி அவர்கள் யார்? அவர் ராகுல் காந்திக்கு 2 ஆண்டுகள் தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு இல்லையா, அந்த வழக்கில் என்ன ரோல் பிளே பண்ணியிருக்கிறார்? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான அறிக்கை வந்து வெளியே வந்து பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா campaign for judicial accountability and reforms அப்படிங்கக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பினுடைய கன்வீனர் யாரு அப்படின்னா பிரசாந்த் பூஷன், எல்லாத்துக்குமே தெரிஞ்சவர், மூத்த வழக்கறிஞர். அது மட்டும் இல்லாம இன்னும் மிக முக்கியமான உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தை சார்ந்த மிக முக்கியமான மூத்த வழக்கறிஞர்கள் இந்த அமைப்பில் எக்ஸிகியூட்டிவ் கமிட்டியில் இருக்காங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து 2 பக்க அறிக்கையை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கையினுடைய மையம் என்ன அப்படின்னா, குஜராத்தை சார்ந்த ஒரு நீதிபதி, அவர் பேர் ஜஸ்டிஸ் பஞ்சோலி, அவரை உச்ச நீதிமன்றத்திற்குள்ள ஒரு நீதிபதியாக எலிவேட் பண்ணி கொண்டு வந்து அதுக்கு பிறகு அவரை CJI, அதாவது உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக மாற்றுவதற்கான ஒரு வேலை திட்டம் நடக்குது. இது வந்து இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய கொலீஜியம் சிஸ்டத்துக்கே மிகப்பெரிய ஆபத்து. அது மட்டும் இல்லாம சீனியாரிட்டியின் அடிப்படையில் இவரை விட மூத்த 57 நீதிபதிகள் பல ஹைகோர்ட்ல இருக்கும்போது இவரை ஏன் திட்டமிட்டு உச்ச நீதிமன்றத்திற்கு எலிவேட் பண்றதுக்கான ரெக்கமெண்டேஷன்ல இந்த 5 பேர்கள் கொண்ட கொலீஜியம் ரெக்கமெண்ட் பண்ணுச்சு. அப்படி அந்த 5 பேர்கள் கொண்ட கொலீஜியத்துல ஒரே ஒரு ஜட்ஜ் PV Nagarathna கடுமையான சில எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த எதிர்ப்புகள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா அந்த கொலீஜியம் மீட்டிங்னுடைய மினிட்ஸ் நோட்ல பதிவாயிருக்கு. அந்த மினிட்ஸ்ல பதிவாயிருக்கக்கூடிய PV நாகரத்னத்தினுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படிங்கிறத உடனே வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பிரசாந்த் பூஷன் மாதிரியான ஆட்கள் வந்து வெளிப்படையா கேட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த பிரச்சனையினுடைய துவக்க புள்ளி எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜஸ்டிஸ் பஞ்சோலி. இந்த பஞ்சோலியினுடைய பேர் ஏற்கனவே இந்த இந்தியாவில் அடிபட்டுச்சு. எப்ப அப்படின்னா ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி. அதாவது இந்த மோடி அப்படிங்கிற பேரை வச்சுட்டு சில பேர் சில ஊழல்களை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்து ராகுல் காந்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசினார்.
இந்தியாவிலிருந்து பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டு ஓடுறவங்க பேரெல்லாம் மோதியா இருக்கு அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி பேசினாரு. அவர் மேல வந்து ஒரு வழக்கு போடப்பட்டு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதுல அவர் பெயிலாகி வந்தார். இந்த வழக்கு நமக்கெல்லாம் தெரியும். அவருடைய எம்பி பதவி பிடுங்கப்பட்டுச்சு, அவருடைய குடியிருப்பு கூட காலி பண்ணணும் அப்படின்னு எல்லாம் பேசினாங்க. ஸோ இந்த வழக்கு இருக்கு பாத்தீங்களா, இந்த வழக்கு வந்து குஜராத் ஹைகோர்ட்டுக்கு போகும்போது அதுல வந்து ஸ்டே வாங்கிட்டாரு ராகுல் காந்தி. அந்த ஸ்டே வாங்கின வழக்கை திரும்பியும் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டேவை உடைச்சது இந்த ஜஸ்டிஸ் பஞ்சோலி தான். அதுக்கு பிறகுதான் ராகுல் காந்திக்கு 2 ஆண்டுகள் தண்டனை கொடுக்கப்படுது. ஸோ இந்த ஜஸ்டிஸ் பஞ்சோலி அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா குஜராத் ஹைகோர்ட்ல தான் இருந்தாரு. குஜராத் ஹைகோர்ட்ல இருந்து ஜூலை 2023 பாட்னா, அதாவது பீகார் இருக்கக்கூடிய பாட்னா ஹைகோர்ட்டுக்கு தலைமை நீதிபதியாக எலிவேட் ஆகி போறாரு. இந்த பாட்னா நீதிமன்றத்துக்கு போன இவரை தான் இப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு வரதுக்கான ரெக்கமெண்டேஷனை இந்த கொலீஜியம் சிஸ்டம் வந்து கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இந்த கொலீஜியம் சிஸ்டம் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளை தேர்வு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பு. முழுக்க முழுக்க உச்ச நீதிமன்றத்தினுடைய சீனியர் ஜட்ஜஸை உள்ளடக்கிய ஒரு அமைப்பு. இப்ப யார் இந்த கொலீஜியத்துக்குள்ள இருக்கக்கூடிய 5 மூத்த நீதிபதிகள் அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒன்னு, இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி திரு BR Gavai அவர்கள். ரெண்டாவது, அடுத்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக வரப்போற ஜஸ்டிஸ் சூரியகாந்த். அது மட்டும் இல்லாம justice Vikramnath, justice JK Maheswari, இது மட்டும் இல்லாம மிக முக்கியமானவங்க ஜஸ்டிஸ் BV Nagarathna. இந்த BV நாகரத்னாவும் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப ஷார்ட் டென்யூருக்கு வரப்போறாங்க, முதல் பெண் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. ஆனா இவங்களையே வரவிடாம பண்றதுக்கு கூட சில வேலைகள் நடக்குதா அப்படிங்கிற கேள்வியும் வருது. இந்த BV Nagarathna இருக்காங்க இல்லையா, இந்த 5 பேர்கள் கொண்ட குழுவுல அவங்களும் இருந்திருக்கிறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா ஜஸ்டிஸ் பஞ்சோலியினுடைய பேர் வந்து எலிவேஷனுக்காக ரெக்கமெண்டேஷன் பண்ணப்படுது. அந்த ரெக்கமெண்டேஷன்ல 4 பேரும் BR Gavai, Suryakanta இருக்கட்டும், இல்ல வந்து JK மகேஸ்வரியா இருக்கட்டும், அது இல்லாம ஜஸ்டிஸ் விக்ரம்நாத்தா இருக்கட்டும், இவங்க 4 பேருமே ஒத்துக்கிட்டாங்க. ஆனா BR Nagarathna மட்டும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இவங்க என்னென்ன கொலீஜியம் சிஸ்டத்துக்குள்ள பேசுறாங்களோ, என்னென்ன ரெசல்யூஷன்ஸ் எடுக்கப்படுதோ அது எல்லாமே மினிட்ஸாக பதிவு செய்யப்படும். அப்படி பதிவு செய்யக்கூடிய விஷயங்களை வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய வெப்சைட்ல அப்லோட் பண்ணலாம். இதை நம்ம சொல்லல, உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதியாக இருந்த தலைமை நீதிபதியாக இருந்தவங்களே சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு இது மாதிரியான ரெசல்யூஷன்ஸை அப்லோடும் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இந்த விவகாரத்துல ரெசல்யூஷன் அப்லோடு இது வரைக்கும் பண்ணல. ஸோ இதை எல்லாத்தையும் மையமாக வச்சு சில கேள்விகளை யார் எழுப்பியிருக்காங்க அப்படின்னா, இந்த campaign for judicial accountability and reforms அப்படிங்கக்கூடிய அமைப்பு வந்து எழுப்பியிருக்கிறாங்க. அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையினுடைய மையம் முதல் பேராகிராஃப்ல என்ன இருக்கு அப்படின்னா, 25 ஆகஸ்ட் அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய வெப்சைட்ல அப்லோடான ஒரு விஷயம், அதாவது கொலீஜியத்தினுடைய ரெக்கமெண்டேஷன். அதுல பாத்தீங்கன்னா பாட்னாவினுடைய சீஃப் ஜஸ்டிஸா இருக்கக்கூடிய பஞ்சோலி அவர்களை, அதாவது ஜஸ்டிஸ் பஞ்சோலியை உச்சநீதிமன்றத்துக்கு எலிவேட் பண்ணியிருக்காங்க. 4:1 ஸ்பிளிட் டெசிஷன் அப்படிங்கிறாங்க. அதாவது 4:1னா 4 பேர் ஒத்துக்கிறாங்க, ஒருத்தர் வந்து ஒத்துக்கல. அந்த ஒத்துக்காதவங்க வெளிப்படையா தெரியுது BV Nagarathna அப்படிங்கிறது இந்த அறிக்கையிலும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அறிக்கையில் இன்னும் தெளிவாக என்ன சொல்லுது அப்படின்னா, it is reported that the justice BV Nagarathna as a member of the collegium Recorded a strong note of dissent against the appointment of the Justice Pancholi to the Supreme Court. அதாவது ஜஸ்டிஸ் பஞ்சோலியை சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீதிபதியாக எலிவேட் பண்றதை எதிர்த்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்க அப்படின்னா, that his appointment would be a counter productive to the administration of the justice and would erode the credibility of the collegium system அப்படிங்கிறாங்க. இவரை உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு வருவது ஆக்கப்பூர்வமான வேலைகளுக்கு எதிரானது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய நீதிக்கும் கொலீஜியம் சிஸ்டத்துக்கும் அதன் மேல் இருக்கக்கூடிய கிரெடிபிலிட்டிக்கே மிகப்பெரிய ஆபத்து, அந்த கிரெடிபிலிட்டியை எரோடு பண்ற மாதிரி அழிக்கிற மாதிரியான ஒரு செயல் அப்படின்னு மிக காட்டமாக இந்த அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ஜஸ்டிஸ் PV Nagarathna இன்னொரு முக்கியமான ஆவணத்தை கேட்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, she had even called for minutes of meeting related to Justice Pancholi's transfer from Gujarat to Patna High Court in 2023. 2023 Gujarat கோர்ட்டிலிருந்து அவர் பாட்னா ஹைகோர்ட்டுக்கு தலைமை நீதிபதியாக மாற்றப்படும் போது அங்க இருக்கக்கூடிய கொலீஜியம் கொடுத்த ரெக்கமெண்டேஷன் இருக்கு பாத்தீங்களா, அந்த ரெக்கமெண்டேஷனுடைய மினிட்ஸ் நோட், அந்த மினிட்ஸ் நோட்டை வெளியிட சொல்லி கேட்கிறாங்க. ஏன் அப்படின்னா இவர் மீது பல்வேறு சர்ச்சைகள் இருந்திருக்க வாய்ப்புண்டு. இவர் எப்படி, அதாவது எந்த விதமான சீனியாரிட்டியுமே இல்லாத இவர் எப்படி ஒரு சாதாரண நீதிபதியா குஜராத் ஹைகோர்ட்ல இருந்தவரை பாட்னா கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி ஆக்குனாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வேலை என்ன? யார் ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க? என்னென்னலாம் பாசிட்டிவ் ஃபேக்டரா கொடுத்தாங்க? முதல்ல மினிட்ஸை வெளியிடுங்க அப்படின்னு இருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியமானது. இது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, குஜராத்திலிருந்து ரெப்ரசன்டேட் ஆகி உச்சநீதிமன்றத்திற்கு வரக்கூடிய நீதிபதிகளுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கு அப்படிங்கிறாங்க. மத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது குஜராத் ஹைகோர்ட் ஒன்றும் ஒரு மிகப்பெரிய ஹைகோர்ட் எல்லாம் கிடையாது. ஆனா அங்கிருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வரக்கூடிய ரெக்கமெண்டேஷன்ஸ் அதிகமா இருக்கு. இந்த ரெப்ரசன்டேஷன் மத்த நீதிமன்றங்களில் இல்ல அப்படின்னு வெளிப்படையா சொல்றாங்க. எக்ஸாக்டா அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. Disproportionate to the size of the Gujarat High Court and leaving various other high court unrepresented. அது மட்டும் இல்லாம but he also 57th in all India seniority list of the High Court judges. High Court ஜட்ஜினுடைய seniority பட்டியல்ல 57வது இடத்துல இருக்கார் அவரு. 57வது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நபரை எப்படி திடீர்னு 56 பேர்த்த தூக்கி சாப்பிட்டுட்டு உச்ச நீதிமன்றத்துக்குள்ள இவரை உட்கார வைக்க வேண்டிய தேவை எங்கிருந்து வருது? இவரை உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக எதிர்காலத்தில் கொண்டு வருவதற்கான வேலை இப்போ நடக்கிறதா அப்படிங்கிற கேள்வியையும் அவங்க உள்ள வச்சிருக்காங்க. அதே ரெண்டாவது பேராகிராஃப்ல வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்கதான் ஒரு ட்விஸ்டா வச்சிருக்காங்க. ரெண்டாவது பேராகிராஃப்ல கடைசி line, the strong dissent note of Justice BV Nagarathna has not been published despite her expressly asking for the same to be published on the Supreme Court website. அதாவது இவரை உச்சநீதிமன்றத்திற்கு உயர்த்தி இருக்கிறோம் என்கின்ற விஷயத்தை அப்லோட் பண்ணாங்க இல்லையா உச்சநீதிமன்றத்தினுடைய வெப்சைட்ல, அதுல எந்தெந்த நீதிபதிகள் இவருக்கு ஆதரவு கொடுத்தாங்க, எந்தெந்த நீதிபதிகள் எதிர்த்தாங்க, எதன் அடிப்படையில் எதிர்த்தாங்க அப்படிங்கிறது குறித்தான மினிட்ஸ் வெளியிடப்படணுமா இல்லையா? அதுல பி.வி. நாகரத்னம் இவரை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சில கேட்டகரியில சொன்னாங்க இல்லையா? அது குறித்தான எந்த தகவலும் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய வெப்சைட்ல அப்லோட் பண்ணல. இந்த ரெசல்யூஷனை அப்லோட் பண்றோம் அப்படின்னு ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்தவங்க செஞ்சிருக்கிறாங்க. அதை ஒரு ப்ரொசீஜராக ரூலாக செஞ்சுட்டு வர்றாங்க. இப்ப ஏன் இது செய்யப்படலைங்கிற கேள்வியை பிரசாந்த் பூஷனுடைய இந்த அமைப்பு கேட்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இதே கொலிஜியம் பல பேர்த்த உச்ச நீதிமன்றத்துக்கு எலிவேட் பண்ணாங்க இல்லையா? அப்படி எலிவேட் பண்ணும் போதும் சரி, உயர் நீதிமன்றத்திற்கு எலிவேட் பண்ணும் போதும் சரி, உயர் நீதிமன்றத்திற்கு தலைமை நீதிபதியாக ஆக்கும் போதும் சரி, ஏன் எதுக்காக இவங்க எல்லாத்துக்கும் இவ்வளவு உயர்வான பதவி கொடுக்கிறோம், யார் யாருடைய ரெக்கமெண்டேஷன், கொலிஜியம் என்னென்ன ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்திருக்கு அப்படிங்கிற எல்லா தகவலையும் அவர்கள் வெளியிட்டார்கள். சமீபத்தில் இந்த நடைமுறை பின்பற்றப்பட்டுச்சு. ஆனா இப்ப ஏன் இல்லை அப்படின்னு கேட்கிறாங்க. இந்தியாவினுடைய நீதித்துறையினுடைய அடிப்படையே எங்க ஒளிஞ்சிருக்கு அப்படின்னா வெளிப்படைத்தன்மை. எந்த அளவுக்கு இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்படுதோ, நீதித்துறையினுடைய மாண்பு பாதுகாக்கப்படுதோ, அதனுடைய அடிநாதமாக விளங்குவது எது அப்படின்னா டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை. இந்த வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படிங்கிறது பல நாளா பேசப்பட்டுச்சு. கொலிஜியம் சிஸ்டத்துல ஒரு வெளிப்படைத்தன்மை வேணும்னு பல பேர் பேசியிருக்கிறாங்க. ஏன் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளே வெளியே வந்து பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. அதுக்கு பிறகு கொலீஜியம் சிஸ்டத்தினுடைய அப்பாயின்மெண்ட் குறித்தான எல்லா மினிட்ஸுமே ரெசல்யூஷனுமே வெளியிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஜட்ஜுகளுடைய சொத்து மதிப்பை கடந்த காலங்களில் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா தலைமை நீதிபதியாக இருந்த காலகட்டத்தில் அனைத்து ஆவணங்களும் உச்சநீதிமன்றத்தினுடைய வெப்சைட்ல அப்லோட் பண்ணப்பட்டாங்க. இந்திய வரலாறில் முதன்முறையாக ஜட்ஜுக்களுடைய சொத்து பட்டியலை பொது வெளியில வெளியிடுறாங்க. அதுக்கு முன்னாடி வெளியிட்டாங்க, ஆனா பொது வெளி கிடையாது. சீனியர் ஜட்ஜுக்கு சில டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தாங்க. ஆனா பொது வெளியில் சொத்து பட்டியலை உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்த சஞ்சீவ் கண்ணா காலகட்டத்தில் வெளியிடப்பட்டுச்சு. ஏன்னா டிரான்ஸ்பரன்சி இல்லைன்னு சொன்னதுனாலதான் அதை வெளியிட்டாங்க. குறிப்பாக ஜஸ்டிஸ் யஸ்வந்த் வர்மா மாதிரியான ஆட்கள் வீட்டில இருந்து எக்கச்சக்கமான கோடி எரிந்த பணத்தை, அதாவது டெல்லியில ஜட்ஜோட வீட்டுல தீப்பிடிச்சு எரியும் போது அங்கிருந்து எடுக்கப்பட்ட பணம் இருக்கு பாத்தீங்களா, அது குறித்தான விசாரணை நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் தான் பாத்தீங்க அப்படின்னா சஞ்சீவ் கண்ணா இந்தியாவில் இருக்கக்கூடிய high court judge, supreme court ஜட்ஜுகளுடைய சொத்துக்களை வெப்சைட்ல அப்லோட் பண்ண சொன்னாரு. அப்லோட் பண்ணப்பட்டுச்சு. இவ்வளவு தூரம் வெளிப்படைத்தன்மையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எதற்காக குஜராத்தை சார்ந்த ஒரு நீதிபதியை உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி ஜஸ்டிஸ் பி.வி. நாகரத்னத்தினுடைய அறிக்கைகள், அவங்க சொன்ன கருத்துக்களை ஏன் வெளியிடவில்லை அப்படிங்கிறத கேட்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் சில விஷயத்தை வெளிப்படுத்துறாங்க. உச்சநீதிமன்றம் 25ஆம் தேதி வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ரெசல்யூஷன் இருக்கு பாத்தீங்களா, அதுல 3 விஷயங்கள் காணாம போயிருக்கு. Only names of the appointees are mentioned without detail being given of the background of the candidate as used to be a practice.
யாரெல்லாம் நாங்க ரெக்கமெண்ட் பண்றோம் அப்படிங்கிற பேர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன, அவங்க எங்க வேலை பார்த்துருக்காங்க, எந்த நீதிமன்றத்தில் இருந்தாங்க, அவங்களுடைய மொத்த டீடைல்ஸும் கொடுக்கணும். ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாவது, the collegium quorum making the recommendation is missing அப்படிங்கிறாங்க. அதாவது கொலிஜியத்தினுடைய ரெக்கமெண்டேஷன் இருக்கு பாத்தீங்களா, அந்த கோரம், அந்த ரெக்கமெண்டேஷன் ஏன் அதுல வந்து பதிவு செய்யப்படலை அப்படிங்கிறாங்க. முதல்ல ஜட்ஜோட டீடைல் இல்ல. இந்த ஜட்ஜை ரெக்கமெண்ட் பண்ண இந்த 5 நீதிபதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க சொன்ன சொற்கள் வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அது குறித்தான விஷயங்களும் இல்ல. மூணாவது, criteria for giving preference to a certain candidate even though they are lower in seniority are not being mentioned. 56 பேர் இவருக்கு முன்னாடி சீனியாரிட்டியில் இருக்கும்போது அந்த சீனியாரிட்டி எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இவரை ஏன் கொண்டு வர்றோம் அப்படிங்கிறது குறித்து இதுல இல்லை அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த அறிக்கையில 3 விஷயங்கள் இல்ல. ஒன்னு, ஜஸ்டிஸ் பஞ்சோலி, இந்த கொலீஜியத்தால ரெக்கமெண்ட் பண்ணப்பட்ட நீதிபதியினுடைய பேக்ரவுண்ட் குறித்து எந்த தகவலும் இல்லை. ரெண்டாவது விஷயம் என்ன இல்லை அப்படின்னா, இந்த கொலீஜியம் இவங்களை ரெக்கமெண்ட் பண்ணும்போது சில தகவல்களை சொல்லியிருப்பாங்க இல்லையா, யார் யார் என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறது, அந்த தகவலும் இல்லை. மூன்றாவது முக்கியமான விஷயம், இவருக்கு முன்னாடி இவ்வளவு சீனியாரிட்டி இருக்கும்போது இவரை கொண்டு வர வேண்டிய தேவை என்ன, மெரிட் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லல. அப்ப இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது ஏன் குஜராத்திலிருந்து ஒருத்தரை இவ்வளவு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவசர அவசரமா உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு வர்றாங்க? அப்ப இந்த வேலை எவ்வளவு காலமா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற கேள்வியும் வருது. ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா குஜராத்ல பிரதமர் மோடி அவர்கள் வந்து அங்க சீஃப் மினிஸ்டரா இருக்கிற காலகட்டத்தில் அவருக்கு லா செக்ரட்டரியா இருந்த ஜஸ்டிஸ் திரிவேதி அப்படிங்கக்கூடிய ஒரு பெண் நீதிபதி இருந்தாங்க. அவங்க பாத்தீங்க அப்படின்னா திடீர்னு உச்ச நீதிமன்றத்துக்கு வந்தாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு வந்தது மட்டும் இல்லாம மிக முக்கியமான சில வழக்குகள், அதாவது திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கா இருக்கட்டும், இல்ல வந்து சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய வழக்கா இருக்கட்டும், இல்ல DK Sivakumar கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் அவருடைய வழக்கா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம இன்னும் சில UAPA வழக்குகளா இருக்கட்டும், இது எல்லாமே அவங்க பெஞ்சுக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. அதாவது பாஜக திட்டமிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பேர்த்து மேல வழக்கு போட்டு அவங்க எல்லாம் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முயற்சி பண்ணிச்சு பாத்தீங்களா. அது மாதிரி மிக முக்கியமான வழக்குகள், பொலிட்டிக்கலி வெரி இம்பார்ட்டன்ட் கேசஸ் எல்லாமே பல சீனியாரிட்டி பெஞ்சை தாண்டி அவங்களுடைய பெஞ்சுக்கு வந்துச்சு. அப்பவே பாத்தீங்கன்னா மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் மாதிரியான ஆட்கள் வெளிப்படையா இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல எழுதுனாங்க, உச்சநீதிமன்றத்தில் பெஞ்ச் பிக்சிங் நடக்குதா அப்படிங்கிற கேள்வி எழுப்புனாங்க. அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா சந்திரசூட் இருந்தார். அவர் இருந்த காலகட்டம் குறித்து கேரவன் பத்திரிகை டீட்டெயிலா ஒரு கட்டுரை எழுதுனாங்க. அந்த கட்டுரையிலேயே வந்து பல பெஞ்ச் பிக்சிங் வந்து நடக்குதா அப்படிங்கிற கேள்வி எல்லாத்தையும் எழுப்புனாங்க. சோ அப்போ அவரும் குஜராத்திலிருந்து வந்தவர் தான். அவர் இப்ப வந்து அவரோட பீரியட் முடியறதுக்கு முன்னாடியே பாத்தீங்க அப்படின்னா வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்ப இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது உச்சநீதிமன்றத்திற்கு குஜராத்தை சார்ந்த மிக முக்கியமான நீதிபதிகள், அது மட்டும் இல்லாம பாஜக இந்துத்துவ சக்திகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பல பேர் வந்து அங்க வர்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சியான ஒரு செய்தியா இருக்கு. ஏற்கனவே பாத்தீங்கன்னா கடந்த 6 மாசத்துக்கு முன்னாடி விஸ்வ ஹிந்து பரிஷத் வந்து ஒரு கூட்டம் போட்டாங்க டெல்லியில, அவங்களுடைய லீகல் விங்கு. அந்த லீகல் விங்குக்கு இப்போ உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய சிட்டிங் ஜட்ஜஸ் 2 பேர் கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ரிட்டையர்டான பல மூத்த நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் எல்லாருமே வந்து விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய கூட்டத்துக்கு கலந்துக்கிட்டாங்க. ஒரு ஜட்ஜெல்லாம் வெளிப்படையாவே வந்து RSS மனநிலையில பேசி அவர் மேல வந்து நடவடிக்கை எல்லாம் கூட இப்ப எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ தொடர்ச்சியா பாத்தீங்க அப்படின்னா RSS Hindutva சித்தாந்தங்கள் நீதித்துறையை அரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவினுடைய நீதித்துறையினுடைய மாண்பு காக்கப்பட வேண்டும் என்றால் அதனுடைய மையமாக விளங்கக்கூடிய கொலீஜியம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கொலீஜியம் வெளிப்படைத்தன்மையோடு மேலும் மேலும் செயல்படணும். இது ஒரு மிகப்பெரிய கனவாக இதற்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்த சஞ்சீவ் கண்ணா அதை முன்மொழிந்து பல விஷயங்களை செய்தார். ஆனால் இப்போது அதை பின்னுக்கு இழுப்பது போல் இந்த அப்பாயின்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி பல மூத்த வழக்கறிஞர்களும் சமூக ஆர்வலர்களும் தொடர்ச்சியா சொல்றாங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த கொலீஜியத்துல 5 பேர் கொடுத்த ரெக்கமெண்டேஷன்ல ஒருத்தர் ஜஸ்டிஸ் பிவி நாகரத்னா சில எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்காங்க. அவங்க ஏன் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற மினிட்ஸ் மட்டும் வெளியே வந்துச்சு அப்படின்னா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா அரசியலும் நமக்கு புரிய வரும்.